உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து மணிக்கணக்கில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். ஏழுமலையானை தரிசனம் செய்ய கூட்டம் நிரம்பி வழிவதால் வைகுண்டம் காத்திருப்பு மண்டபத்தில் உள்ள 32 அறைகளிலும் பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஏழுமலையானை தரிசிக்க சென்ற பிரபல யூடியூபர் டிடிஎப் வாசனும் அவரது நண்பர்களும் ஏழுமலையான் தரிசனத்திற்காக காத்திருந்த பக்தர்களிடம்தான் ப்ராங்க் வீடியோ எடுத்து சர்ச்சையில் சிக்கியுள்ளனர். பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்கும் வகையில் சாலைகளில் பைக் ஓட்டி அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கி வந்தவர் டிடிஎப் வாசன். காஞ்சிபுரம் அருகே ஏற்பட்ட விபத்தால் இவரது லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டது. மேலும் கைது நடவடிக்கைக்கும் ஆளானார். அதன் பிறகு செல்போன் பேசியபடியே கார் ஓட்டி மதுரையில் சமீபத்தில் கைதாகி நிபந்தனை ஜாமீன் பெற்றார். இந்நிலையில் டிடிஎப் வாசன், அவருடைய நண்பர் அஜீஸ் உட்பட சிலர் சேர்ந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் தங்கள் சமூக வலைதள பக்கத்தில் திருப்பதி சென்றபோது எடுத்த வீடியோக்களை திருப்பதி ஃபனி வீடியோ என்ற பெயரில் பதிவேற்றியுள்ளனர். அதில் சில வீடியோக்கள் சர்ச்சையில் சிக்கியுள்ளன. ஏழுமலையான் தரிசனத்திற்காக வைகுண்ட மண்டபத்தில் பல மணி நேரம் காத்திருந்த பக்தர்கள் ஏழுமலையானை வழிபட எப்போது வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஏக்கத்துடன் நீண்ட நேரம் காத்திருந்துள்ளனர். அப்போது அறையின் கதவை திறந்துவிடும் தேவஸ்தான ஊழியர் போல அஜீஸ் சென்று காத்திருப்பு அறையின் கதவு பூட்டை திறந்து விடுவது போல பாவலா செய்துள்ளார். ஏழுமலையானை வழிபட நேரம் வந்துவிட்டது என ஆனந்தமாகி கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்துடன் கதவு அருகே ஓடி வந்துள்ளனர். ஆனால் கதவுகள் திறக்கப்படாததால் நீண்ட நேரம் காத்திருந்த பக்தர்கள் ஏமாற்றமடைந்தனர். பக்தர்களை ஏமாற்றிய அஜீஷ் அங்கிருந்து சிரித்துக்கொண்டே ஓடும் வீடியோவை வெளியிட்டிருந்தார். திருப்பதியில் டிடிஎப் வாசன் மற்றும் அஜீஸ் எடுத்த பிராங்க் வீடியோவுக்கு கண்டனங்கள் எழுந்த நிலையில் மன்னிப்பு கேட்டு அஜீஸ் வீடியோ வெளியிட்டுள்ளார். இதற்கும் பக்தர்கள் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர்.
வணக்கம், நான் உங்க அஜீஸ் ஸ்காட். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா
இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வரும் நிலையில் பக்தர்களின் விமர்சனங்களுக்கு ஆளானது. மேலும் தேவஸ்தான பார்வைக்கும் இந்த வீடியோ சென்றது. உடனடியாக இதுகுறித்து விசாரிக்க விஜிலன்ஸ் அதிகாரிகளுக்கு தேவஸ்தானம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் திருப்பதி மலையை அடையும் பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய தேவஸ்தான பக்தர்கள் என்றும் அவர்களை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் அப்படி செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளனர். வைகுண்ட காத்திருப்பு மண்டபத்தில் பிராங்க் வீடியோ எடுத்த டிடிஎப் வாசன், அஜீஸ் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏற்கனவே கோயிலுக்குள் செல்போனை மறைத்து எடுத்துச் சென்று வீடியோ எடுத்த நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் டிடிஎப் வாசன், அஜீஸ் மீது தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு பக்தர்களிடையே எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.